Tamil இல் முதல் பக்தி சேனல் Sai TV.
Hi குட்டீஸ், welcome to Sai டிவியின் சுட்டீஸ் நேரம். குட்டீஸ் எல்லாரும் இன்னைக்கு சண்டே சுட்டீஸ் நேரத்தில் பக்தி கதைகளில் ராமாயணம் பார்க்கறதுக்காக ரெடியாக இருப்பீங்க. ஆரண்ய காண்டம் நாம கதையாக கேட்டுக்கொண்டிருக்கோம். ஆனால் அதுக்கு முன்னாடி இன்னைக்கு சண்டே பர்த்டே கொண்டாடுற, டிவி பார்த்துட்டு இருக்கிற நம்ம குட்டீஸ் யாரெல்லாம் பர்த்டே கொண்டாடுறாங்களோ அவங்க எல்லாருக்கும் நம்முடைய சாய் டிவியின் சார்பாக இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். நீங்களும் உங்க ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இன்னைக்கு பர்த்டே கொண்டாடினாங்கனாக்கா நீங்க சொல்லிடுங்க, சரியா? சரி, இப்போ ஆரண்ய காண்டத்துல நாம வந்து கபந்தன் வந்து பல விஷயங்களை வந்து ராமர் லக்ஷ்மணர் கிட்ட சொல்லிட்டு நம்ம மேலுலகம் கிளம்பி போனதை பார்த்தோம் இல்லையா? கபந்தன் என்பவன் வந்து ஒரு கந்தர்வன். அவன் வந்து ஒரு சாபத்தின் காரணமாக தலையில்லாத ஒரு உருவமாக அரக்கனாக அந்த காட்டுல சுத்தி வந்தான். அவன் வந்து ராமலட்சுமணர் மூலமாக சுய உருவத்தை பெற்றான் அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். இப்போ அடுத்தது வந்து கபந்தன் மூலமாக, கபந்தன் தான் சுக்ரீவர் அப்படிங்கிற ஒருத்தர் இருக்காரு. அந்த சுக்ரீவன் வந்து சூரியனது மைந்தன், வானர சேனை இருப்பாங்க, அந்த வானரர்களோட இருக்கக்கூடியவர் தான் அந்த சுக்ரீவர். இப்படி நிறைய விஷயத்தை வந்து இந்த கபந்தன் தான் நிறைய க்ளூஸ் கொடுத்தார். எனக்கு வந்து சீதை எங்க இருக்காங்கன்னு தெரியாது, ராவணனை பத்தின டீட்டெயில்ஸ் எனக்கு தெரியாது, ராவணன் சீதையை கொண்டு போய் எங்க வச்சிருக்காருங்கிற விஷயம்லாம் எனக்கு தெரியாது, ஏன்னா எனக்கு தெய்வ சக்தி கிடையாது. ஆனா உங்களுக்கு ஒரு உபாயம் கொடுக்குறேன், இங்க பக்கத்துல வந்து இந்த ரிஷ்யமுக பர்வதத்துல வந்து இந்த சுக்ரீவன் இருக்காரு, சுக்ரீவனை நீங்க போய் பாருங்க, ஏன்னா உங்களை மாதிரியே சேம் கண்டிஷன்ல ஒத்த நிலையில் இருக்கக்கூடிய நண்பர் அவர். அப்படி இருக்கக்கூடிய நண்பர் தான் உங்களுக்கு வந்து நட்பாக இருப்பார், உங்களோட உணர்வுகளை புரிந்து கொள்பவராக இருப்பார் அப்படின்னு கபந்தன் ஒரு ஐடியா கொடுத்துட்டு போயிடுறாரு. அப்படியே கபந்தன் கொடுக்குற ஐடியால என்னது, சபரியையும் நீங்க சந்திப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாரு. இப்போ க்ளூ வந்து அடுத்தது சபரியை மீட் பண்ண போறாரு ராமர் லக்ஷ்மணர். இதோட நம்ம பார்த்தோம். சபரியை வந்து மீட் பண்றாரு. எங்கனாக்கா மதங்கர் அப்படிங்கிற ஒரு முனிவர் இருந்தாரு. அந்த முனிவர் வாழ்ந்த ஒரு வனம். அந்த வனப்பகுதியில வந்து ஒரே இடத்துலயே மானும் தண்ணி குடிக்குமா, புலியும் தண்ணி குடிக்குமா. அதாவது விலங்குகளுக்குள்ள வந்து பகைமை உணர்ச்சியே இருக்காதாம். எல்லா மரங்களுமே பழங்களை அள்ளி அள்ளி கொடுக்குமா. அதாவது சில மரங்கள் வந்து பழம் காக்காத, பழம் கொடுக்காத மரங்கள்லாம் உண்டு இல்லையா? ஆனா அந்த வனத்தில் இருக்கக்கூடிய மரங்கள் எல்லாமே நிறைய பழங்களை கொடுக்குமாம். எல்லா மரங்களுமே பூத்து குலுங்குமாம். ரொம்ப அதாவது அந்த இடமே சந்தோஷமா இருந்தா மட்டும்தான், நல்ல விஷயங்கள் நடந்தா மட்டும்தான் இதெல்லாம் நடக்குங்கிறத நம்ம இது மூலமா நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதாவது நம்ம நல்லவங்களா இருந்து நம்மை சுற்றி இருப்பவர்களும் நல்லவர்களாக இருந்தாக்க இயற்கையும் நல்லதையே கொடுக்கும், நல்லதையே நமக்கு தரும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம். அழகா வந்து மழை பெய்ய வேண்டிய நேரத்துல மழை பெய்யும், நல்லா காத்தடிக்க வேண்டிய நேரத்துல காத்தடிக்கும், குளிர்ச்சியா இருக்க வேண்டிய நேரத்துல குளிர்ச்சியா இருப்போம். மரங்கள்லாம் நிறைய பழங்களை கொடுக்கும், நிறைய பூக்கள்லாம் நிறைய இருக்கும், வந்து நல்ல குளங்கள் ஆறுகள்லாம் வந்து நிறைய நீர்நிலைகள் வந்து நிரம்பி இருக்கும். இதெல்லாம் வந்து நல்ல மனிதர்கள் வாழ்வதற்கான ஒரு சூழல். அதாவது முனிவர் இருக்கார் அப்படிங்கும்பொழுது அவங்களாம் என்னவா இருப்பாங்க? தவயோகிகளாக இருப்பாங்க, நிறைய தவம் செய்பவர்களாக இருப்பாங்க. தவம் செய்வதுன்னா என்ன? காடை வந்து நம்ம நினைச்சுக்கிட்டே இருக்கிறது, அதாவது இறைவனது திருநாமத்தை மீண்டும் மீண்டும் சொல்லிக்கொண்டே இருப்பது, இறைவனையே சிந்தித்து கொண்டிருப்பது, இறைவனது மனசுக்கு பிடிச்ச மாதிரி, கடவுளுக்குன்னு ஒரு கடவுள் நமக்கு இப்படி இப்படி இருக்கணும்னு சொல்லியிருக்காரு இல்லையா, அதே மாதிரி நம்ம நடந்துக்கணும். கடவுள் சொன்ன மாதிரி நம்ம நடந்துக்கணும். அப்படி நடந்துட்டோம்னா இறைவனுக்கு நம்மளை ரொம்ப பிடிக்கும். அப்போ காடுக்கு நம்ம பிடிச்சவங்களா இருந்தோம்னாக்க காட் நம்ம கேட்கறதெல்லாம் செஞ்சு கொடுப்பாரு. அப்போ காடுக்கு நம்மளை ரொம்ப பிடிச்சதுன்னா நம்மை சுற்றி இருக்கக்கூடிய இயற்கைக்கும் நம்மளை ரொம்ப பிடிக்கும். இயற்கைனா என்ன? நம்மை சுற்றி இருக்கக்கூடிய நீர், நிலை, ஆகாசம், காற்று, இதெல்லாம் தான் இயற்கை இல்லையா? அதனால நம்ம இருக்கிற பகுதி நல்லா இருக்கணும்னா நாம நல்லவங்களாக இருக்கணும். இந்த ஒரு விஷயத்தை இந்த மதங்க முனிவர்கிட்ட இருந்து நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். சரியா? இது ராமாயணத்துல இருந்து நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இப்படிப்பட்ட இந்த மதங்க வனத்திற்கு தான் ராமர் லக்ஷ்மணர் வர்றாங்க. வந்தவங்க யாரை பார்க்குறாங்க? சபரி அப்படிங்கிற ஒரு ஓல்டு லேடி பாட்டியை பார்க்குறாங்க. அந்த பாட்டி யாரா இருக்காங்கன்னாக்க தவசியாக இருக்காங்க. காட்டுல வந்து தவம் பண்ணக்கூடியவர்கள் எப்படி இருப்பாங்களோ அப்படி இருக்காங்களாம். அவங்க இருக்கக்கூடிய ஆசிரமம் வந்து எம்டியா இருக்கு. ஏன் எம்டியா இருக்கு? அவருடைய குருநாதர் வந்து மதங்க முனிவர். அந்த மதங்க முனிவரோட சேர்த்து நிறைய சிஷ்யர்கள் இருந்தாங்க. அவங்களுக்கு நிறைய டிசைபிள்ஸ் இருந்தாங்க. அவங்க எல்லாரும் என்ன பண்ணிட்டாங்கன்னாக்க தவம் இருந்து தவம் இருந்து தவம் இருந்து அவங்களுக்கு வந்து அந்த முக்தி நிலை கிடைச்சிருச்சாம். அதாவது அவங்களோட பீரியட் முடிஞ்சிருச்சு. அதனால தவம் முடிஞ்ச உடனே அவங்க எல்லாரும் கிளம்பி ஸ்வர்கலோகம் சென்று விட்டார்கள். இறந்து போயிட்டாங்க, ஸ்வர்கலோகம் சென்றுட்டாங்க. இப்ப மீதி இருக்கிறது யாரு? சபரி, அந்த அம்மா மட்டும்தான் பாக்கி இருக்காங்க. அந்த சென்ற அந்த அவருடைய குருநாதரான மதங்க முனிவர் மற்றும் மற்ற முனிவர்கள் எல்லோருக்கும் வந்து இந்த சபரி, இந்த அம்மா இருக்காங்க இல்லையா, அந்த பாட்டி இருக்காங்க இல்லையா, அவங்க தான் வந்து பணிவிடைகள் செய்து கொண்டிருந்தாங்களாம். இதைத்தான் வந்து அவங்க ராமர் லக்ஷ்மணரை பார்த்த உடனே இந்த சபரி ஓல்டு லேடி வந்து சொல்றாங்க. உடனே ராமர் லக்ஷ்மணர் வந்து ரொம்ப சந்தோஷப்பட்டு சில விஷயங்களை கேட்கிறார் அப்படின்னு சொன்னேன் இல்லையா. நீங்க வந்து உங்களோட தவ பயனை முடித்தீர்களா? நீங்க வந்து சொர்க்கம் செல்வதற்கு ரெடி ஆயிட்டீங்களா? உங்களுடைய விரதங்கள் ஒழுங்காக அனுஷ்டிச்சிங்களா? கோபத்தை விட்டீங்களா அப்படின்னு கேட்கிறாராம். அதாவது கடவுள்கிட்ட நம்ம போகணும்னாக்க முதல்ல நம்மளோட கோபத்தை நாம விட வேண்டும் அப்படிங்கிறத ராமர் மூலமா நம்ம தெரிஞ்சுக்கலாம். ராமர் வந்து இந்த கேள்வியை கேட்கிறாரு. யாரை பார்த்து கேட்கிறாரு? சபரியை பார்த்து கேட்கிறார். இதெல்லாம் நீங்க அனுஷ்டிச்சிங்களா அப்படின்னு கேட்கிறாரா. அப்போது வந்து சபரி என்ன சொல்றாங்கனாக்க, நான் அனைத்தையும் அனுஷ்டித்தேன், நான் தங்களது வரவிற்காக காத்திருந்தேன், என்னுடைய குருநாதர் வந்து தாங்கள் வருவதாக எனக்கு சொல்லி சென்றார். என்ன சொல்லி சென்றார் அவருடைய குருநாதர்? சித்திரக்கூடத்திற்கு தாங்கள் வந்து விட்டீர்கள், இனி எந்த நேரமும் நீங்கள் வந்து இந்த ஆசிரமத்திற்கு வருகை தருவீர்கள் என்று என்னுடைய குருநாதர் எனக்கு சொல்லி சென்றார். அவர்கள் அனைவரும் ஸ்வர்க்கம் சென்று விட்டார்கள். நான் தங்களது வருகைக்காக காத்து கொண்டிருந்தேன். பல முனிவர்களுக்கு நான் செய்த பணிவிடைகளின் பலனாக தங்களது தரிசனத்தை நான் இன்று கண்டேன். கடவுளர்களில் சிறந்தவர் தாங்கள். இதெல்லாம் அவங்களுக்கு சபரிக்கு தெரிஞ்சிருக்கு. ஏன்னா அவருடைய குரு சொல்லிட்டு போயிருக்காங்க, பகவான் ஸ்ரீ மகாவிஷ்ணுவினுடைய அவதாரமாக ராமச்சந்திரமூர்த்தி இங்கே வரப்போகிறார், எழுந்தருளப் போகிறார். அவருக்கு நீ பணிவிடை செய்து உன்னுடைய ஜன்மம் வந்து சாபல்யமாக வேண்டும் அப்படின்னு சொல்றாராம் சபரி கிட்ட. ஏன்னா சபரி என்ற ஒரு பெண்மணி வந்து சாதாரண ஒரு பெண்மணி தான். அவங்க வந்து எந்த தவமும் இயற்றலை, அவங்க வந்து ஒத்த காலில் நின்று தவம் பண்ணலை, அந்த மாதிரி எந்த வகையானதும் பண்ணலை, ஹோமம் பண்ணலை, எதுவுமே பண்ணலை. அவங்க செஞ்சதெல்லாம் என்னன்னாக்க, அவங்க குருவுக்கும் அவங்க சன்னியாசம் வாங்கி கொண்டு தவசியாக தன்னுடைய குருவிற்கும் குருவுடன் சேர்ந்த மற்ற முனிவர்களுக்கும் பணிவிடை செய்திருக்காங்க. அதுதான் பணிவிடை செய்ததுனால அவர்களுக்கு கிடைத்த அந்த ஞானம், அந்த அறிவு, அந்த சத்குணங்கள் அதுதான் வந்து நிரம்ப பெற்றவர்களாக சபரி இருக்காங்க. சபரி வந்து சந்திப்பதற்காக காத்து கொண்டிருக்காங்க. இப்ப ராமர் லக்ஷ்மணரை பார்த்த உடனே அவங்க இதெல்லாம் சொல்றாங்க. தங்களை சந்தித்தது என்னுடைய பெரும் பாக்கியம், இனிமே எனக்கு வாழ்க்கையில் எதுவுமே கிடையாது, உங்களை நான் பார்த்தாயிற்று, இனிமே எனக்கு எந்த விதமான இதுவும் இல்லை, உங்களுக்கு பணிவிடை செய்வதற்காக தான் நான் காத்திருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அருகில் வந்து பம்பா ஏரி இருக்கிறது. அந்த பம்பா ஏரியை சுற்றி நிறைய மரங்கள் உண்டு. அந்த மரங்களிலிருந்து நல்ல வகையான பழங்களை, ரொம்ப சுவையான பழங்களை நான் வந்து சேகரித்து வைத்திருக்கிறேன் உங்களுக்கு கொடுப்பதற்காக அப்படின்னு சொல்லிட்டு அவர் உபசரிச்சுட்டு அந்த பழங்களை எல்லாம் கொடுக்குறாங்களாம். ராமர் ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறார், ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுறார். ரொம்ப சந்தோஷப்பட்டு அவர் கேட்கிறாராம், மதங்க முனிவர் இருந்த அந்த அவர் தவம் செய்த பகுதிகளை நான் பார்க்கலாமா, எனக்கு காட்டுவியா சபரி அப்படின்னு கேட்கிறாராம். அவங்க வந்து இதற்காகத்தானே நான் காத்து கொண்டிருக்கேன் இத்தனை வருடங்களாக அப்படின்னு. ஏன்னா சித்திரக்கூடத்துக்கு 10 வருஷத்துக்கு முன்னாடியே வந்துட்டார் இல்லையா, 10 வருஷமா இவங்க வந்து ராமருடைய வருகையை எண்ணி காத்து கொண்டிருக்காங்க. அதனால அவங்க சொல்றாங்க, இந்த ஒரு சம்பவத்திற்காகத்தான் நான் காத்து கொண்டிருக்கேன், அதனால அவசியம் பிரபு, அவசியம் உங்களை அழைத்து சென்று காட்டுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கூட்டிட்டு போறாங்க. யார? ராமர் லக்ஷ்மணரை. எங்க கூட்டிட்டு போறாங்க? மதங்க முனிவர் அமர்ந்து தவம் செய்த இடத்திற்கு கூட்டிட்டு போறாங்க. பக்கத்திலேயே இருக்குது. அவர் மட்டும் இல்லை, அவருடன் சேர்ந்து மற்ற முனிவர்களும் சேர்ந்து அமர்ந்து தவம் செய்த இடம் அங்கே அந்த இவங்க இருக்கக்கூடிய ஆசிரமத்திலிருந்து கொஞ்சம் தள்ளி இருக்கா. பிரத்யக்ஸ்தலி அப்படிங்கிற ஒரு பீடம், அந்த பீடத்தை தான் அமைத்து அந்த பீடத்தின் மீது அமர்ந்து தான் மதங்க முனிவர் தவம் செய்தாராம். அது ரொம்ப புனிதமான இடமாக இருக்கு. அதனால இவர்கள் ராமர் லக்ஷ்மணர் அந்த இடத்திற்கு போன உடனேயே அந்த இடம் வந்து அந்த புனிதத்தன்மையினால ஜொலிக்குதான். அவர்கள் அமர்ந்த அந்த ஹோலினஸ் இருக்கு இல்லையா, அந்த வைப்ரேஷன், குட் வைப்ரேஷன் இருக்கும் இல்லையா. குட் வைப்ரேஷன்னா என்னன்னு அப்பா அம்மாவை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க, சரியா? என்ன இது ஹோலினா என்ன, குட் வைப்ரேஷன்னா என்ன அப்படின்னு நீங்க அப்பா அம்மாவை கேளுங்க, அவங்க சொல்லுவாங்க உங்களுக்கு. மதங்க முனிவர் வந்து பிரத்யக்ஸ்தலி அப்படிங்கிற அந்த பீடத்தின் மீது அமர்ந்து தன்னுடைய தவத்தை செய்தாராம். அதனால அந்த இடமே வந்து மிகவும் பொலிவுற்றதாக ஜொலிச்சிட்டு கொண்டிருந்ததாம். அந்த இடமே வந்து ரொம்ப தனியான ஒரு தேஜஸோட இருந்ததாம் அந்த இடமே.
அது மட்டும் இல்லைங்க, அது சுற்றி வந்து நிறைய இடங்கள் வந்து வந்து அவருடைய சிஷ்யர்கள் வந்து நிறைய பேர் உட்கார்ந்து தவம் செய்தார்களாம். அந்த இடமும் அங்கேயே இருக்கு. இது எல்லாத்தையும் வந்து சபரி அம்மா வந்து ராமர் லக்ஷ்மணர் காமிச்சிட்டு சொல்றாங்க. இங்குதான் அனைவரும் அமர்ந்து தவம் செய்தார்கள், இங்குதான் அக்னி மூட்டினார்கள், இங்குதான் வந்து இதெல்லாம் செய்தார்கள் அப்படின்னு சொல்லிட்டு இவர்கள்லாம் விரத காலம் அனுஷ்டிச்சதுனால தவக்காலம் அப்படின்னு சொல்லுவாங்க. தவம் செய்யக்கூடிய காலம்னு ஒரு காலம் இருக்கும். அந்த சமயத்துக்கு சில நியமங்கள் இருக்கும், சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் உண்டு. இப்படி இப்படிதான் தவம் பண்ணணும்னு. அப்படி அந்த தவ காலத்தை அனுஷ்டிக்கும் பொழுது சில விஷயங்கள் பண்ணணும். ஃபார் எக்ஸாம்பிள், போய் சமுத்திர ஸ்நானம் பண்ணணும் அப்படிங்கிறது ஒன்று உண்டு. அதாவது கடல்ல போய் குளிக்கணும் அப்படிங்கிறது உண்டு. அப்போது ஒவ்வொரு கடல்லையா போய் குளிக்க முடியாதுங்கிறதுனால அந்த காலத்துல இருக்கக்கூடிய முனிவர்கள் ரிஷிக்கள்லாம் என்ன பண்ணுவாங்கன்னாக்க, தான் இருக்கும் இடத்திலேயே கங்கையை வரவழைப்பார்களாம், தாம் இருக்கும் இடத்திலேயே சமுத்திரங்களை வரவழைப்பார்களாம். இப்படி ஒருத்தங்களை பத்தி நம்ம முன்னாடியே கேள்விப்பட்டிருக்கோம். யாரு யோசிச்சு பாருங்க. அத்ரி மகரிஷியோட ஆசிரமத்திற்கு ராமர் லக்ஷ்மணர் வந்தபொழுது அத்ரி மகரிஷி வந்து அனுசியா, தன்னுடைய மனைவியாகிய அனுசியாவை பத்தி அவர் வந்து காமிக்கிறார். என்ன சொல்றாரு? இவங்க இதெல்லாம் செஞ்சாங்க அப்படின்னு அவருடைய பெருமைகளை சொல்லி காட்டுகிறார். அப்படி பெருமையை சொல்லும் பொழுது அதில் வரக்கூடிய ஒரு விஷயம் நம்ம பார்த்தோம். அனுஷியா அம்மா வந்து அந்த வயதானவர்கள் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னாக்கா கங்கையை வரவழைச்சிருக்காங்க. பஞ்சம் இருந்த பொழுது தான் இருந்த இடத்திலேயே கங்கையை வரவழைச்சிருக்காங்க. எப்படி வரவழைச்சாங்க அப்படின்னாக்கா தவத்தின் மூலமாக குறிப்பிட்ட மந்திரங்களை மீண்டும் மீண்டும் உச்சரித்து அந்த தவத்தை செய்வதன் மூலமாக நமக்கு மிகப்பெரிய சக்தி கிடைக்கும். அந்த சக்தியின் மூலமாக நாம வந்து விரும்பியதை இறைவனிடமிருந்து பெற முடியும். இந்த ஒரு விஷயத்தின் மூலமாகத்தான் அனுஷியா வந்து கங்கையை பெற்றார்கள். அதே மாதிரி அங்கிருக்கக்கூடிய மதங்க முனிவர்களது சிஷ்யர்கள் இருக்காங்க இல்லையா, இவர்கள் அனைவரும் வந்து ஒவ்வொரு சமுத்திரத்திற்கும் சென்று நீராட முடியாது என்பதனால் 7 சமுத்திரங்களையும் அங்கேயே உருவாக்கினார்களாம். என்ன பண்ணாங்களா? 7 ஓஷன்ஸ், 7 சமுத்திரங்களையும் அந்த மதங்க முனிவரது ஆசிரமத்தினுடைய ஒரு பகுதியிலேயே உருவாக்கினார்களாம். அந்த இடத்தையும் சபரி காட்டுறாங்க. இங்க பாருங்க, இந்த இடத்துலதான் இவர்கள் எல்லாம் விரத காலம் அனுஷ்டிச்ச போது 7 சமுத்திரங்களுக்கும் சென்று இவர்களால் குளிக்க முடியாது, ஸ்நானம் செய்ய முடியாது என்ற காரணத்தினால இங்கேயே உருவாக்கினார்கள். இதுதான் அந்த 7 சமுத்திரங்களும் இணைந்து உருவான இடம் அப்படின்னு காமிக்கிறாங்களாம். இதை பார்த்ததுமே ரொம்ப மகிழ்ச்சியாயிடுத்து ராமர் லக்ஷ்மணருக்கு. புனிதமான இடம் அப்படிங்கிறதுனால. அப்போ வந்து சபரி சொல்றாங்களா, ஐயனே எனக்கு விடை கொடுக்க வேண்டும், நான் தங்களை தரிசித்து விட்டேன், தங்களது அனுகிரகத்தை பெற்று விட்டேன், இனி நான் கிளம்ப வேண்டிய நேரம் வந்துடுச்சு, நான் இனிமே இங்கே இருக்கக்கூடாது, நீங்கள் வந்து எனக்கு விடை கொடுத்து என்னை அனுப்பி வைக்க வேண்டும், தங்களது அனுகிரகம் எனக்கு கிடைத்தது அப்படின்னு கை கூப்பி வணங்கி நிற்கிறாங்களாம்.
உடனே ராமர் என்ன சொல்றார் வந்து, சரி சபரி, உன்னுடைய நோக்கம் நிறைவேறட்டும், ஸ்வர்க்கம் செல்வாயாக அப்படின்னு ராமர் இப்படி கையை வச்சு சொல்றாராம். அதுதான் சபரி மோக்ஷம். சபரிக்கு மோக்ஷம் கொடுத்தது ராமர் தான். அதனால ராமர் கேட்கிறார், லக்ஷ்மணர் பார்த்து கொண்டிருக்க, சபரிக்கு தெரிஞ்சு போச்சு இது வந்திருக்கிறது தெய்வம்னு. தெய்வத்துக்கும் தெரிந்து போய்விட்டது. தனக்காக காத்து கொண்ட மனிதனாக வந்திருந்தாலுமே ராமர் எந்த இடத்துலையுமே தன்னை வந்து தெய்வம் என்று காட்டிக்கொள்ளவே இல்லை. இந்த ஒரு இடத்துல மட்டும்தான் அவர் வந்து சபரிக்கு வந்து மோட்சம் கொடுத்தருள்கிறார் ராமர். நீ நினைத்த காரியத்தை நிறைவேற்றிக்கொள் அப்படின்னு சொல்றார் சபரியை பார்த்து. உனக்கு வந்து சகலவிதமான நன்மைகளும் சேரட்டும் அப்படின்னு சொல்லி நீ கிளம்பு அப்படின்னு சொல்றாராம். உடனே சபரி என்ன பண்றாங்கனாக்கா ஒரு தீ மூட்டுகிறாராம். பெரிய ஒரு தீ மூட்டி அந்த தீக்குள் வந்து இறங்கிடுறாங்க. அதெல்லாம் அந்த காலத்துல வந்து பழக்கம். சரியா? அதெல்லாம் ரொம்ப யோசிக்க கூடாது. இதை பத்தி வந்து முனிவர்கள் வந்து அவர்கள் வந்து ஸ்வர்க்கம் செல்லணும் அப்படின்னாக்கா அந்த காலத்துல அதெல்லாம் முறையாக வச்சிருக்காங்க, தௌசண்ட்ஸ் ஆஃப் இயர்ஸ் பேக் இல்லையா? அது மாதிரி சபரி வந்து அந்த தீக்குள் இறங்குறாங்களாம். வயதானவர்கள், மர உரை அணிந்து கொண்டிருந்தவர்கள், தலையில சடாமுறை கொண்டிருந்த அந்த சபரி வந்து அந்த தீக்குள் இறங்கின உடனே அதிலிருந்து வெளிப்படுகிறாராம். எப்படி வெளிப்படுகிறார் அப்படின்னாக்க, ஒரு சின்ன வயசு பொண்ணு மாதிரி ரொம்ப அழகான ஒரு பெண்ணாக உள்ள போன சபரி வந்து வெளியில வராங்களாம். வெளியில வரும்பொழுது அவங்க வந்து நல்ல அழகான ஆடை உடுத்தி கொண்டிருக்காங்க, நல்ல மாலைகள் கழுத்துல போட்டிருக்காங்க. கை கூப்பியபடியே வெளியில வராங்களாம். வெளியில வந்தவர் அப்படியே வணங்கியபடியே நேர மேல் உலகத்திற்கு சென்று விட்டார்களாம். அப்படியே மேல ஃபிளைட்லாம் போகுது பார்த்தீங்களா, அந்த பக்கத்துக்கு அப்படியே மேல போயிட்டாங்களாம். யாரு? சபரி. சபரி மோட்சம் முடிஞ்சுதா? சபரி காத்து கொண்டிருந்தாங்க. ராமர் லக்ஷ்மணர் சபரிக்கு மோட்சம் கொடுத்துட்டாங்க. இப்ப அடுத்தது என்ன பண்ண போறாங்க? உடனே ராமர் லக்ஷ்மணர் என்ன பண்றாங்களாம், தெய்வமாக இருந்தாலும் அங்கே அவங்க யாரா இருக்காங்க, நம்மள மாதிரி ஹியூமன் பீயிங்ஸா இருக்காங்க இல்லையா, அதுக்காக நம்ம இதெல்லாம் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு ராமரும் லக்ஷ்மணரும் என்ன பண்ணாங்க தெரியுமா? அந்த 7 சமுத்திரங்கள் வந்ததுன்னு காமிச்சாங்க இல்லையா, சபரி ஒரு இடத்த காமிச்சாங்கல்ல, இங்கதான் 7 சமுத்திரங்களையும் கொண்டு வந்து இந்த முனிவர்கள் நீராடினார்கள் அப்படின்னு காமிச்சாங்க இல்லையா. அந்த சமுத்திரத்துல போய் அந்த இடம், அந்த ஒரு குன்று இருக்கு, அதுக்கு பக்கத்துல ஒரு குளம் இருக்கு, அந்த குளத்தில் போய் ராமர் லக்ஷ்மணர் வந்து குளிச்சாங்களாம். குளிச்சுட்டு பித்ரு கடன் செய்தார்களாம். தன்னுடைய குடும்பத்துல வந்து இறந்து போன பெரியவர்களுக்கு வந்து திதி கொடுத்து பித்ரு தர்ப்பணம் செய்தார்களாம், பித்ரு கடன் செய்தார்களாம். செய்து முடித்துவிட்டு அவர்கள் அங்கிருந்து கிளம்புறாங்க. எங்க கிளம்புறாங்க? பம்பா ஏரி நோக்கி செல்கிறார்கள். இது வந்து பம்பா ஏரிக்கு முன்பாக இருக்கக்கூடிய மதங்கவனம். மதங்கவனத்திலிருந்து கிளம்பி சென்றால்தான் பம்பா ஏரிக்கு போக முடியும். அந்த பம்பா ஏரிக்கு ராமர் லக்ஷ்மணர் இந்த மதங்க வனத்திலிருந்து இந்த சபரியினுடைய ஆசிரமத்தை விட்டு கிளம்பி செல்கிறார்கள். அப்படியே கிளம்பி போய்கொண்டே இருக்காங்க. மிக அழகான காட்டுப்பகுதியாக இருக்கு. நிறைய மலர்கள் பூத்து குலுங்கி கொண்டிருக்கிறது, பூக்கள் பூத்து கொண்டிருக்கிறது. அங்கிருந்தபடியே, அதாவது பம்பா ஏரியினுடைய மேற்கு கரை, அதாவது மேற்கு பக்கத்தில் வந்து இந்த ரிஷியமுக பர்வதம் இருக்கு. அதனுடைய கிழக்கு பகுதியில தான் இந்த மதங்க வனம் இருக்கு. அதாவது ஈஸ்ட் சைடு, அது வந்து வெஸ்ட் சைடு.
புரிஞ்சுதா? இப்போ வந்து அப்படியே டிராவல் பண்ணி வந்துட்டு மதங்க வனத்தை வந்துட்டு சபரியை பார்த்து முடிச்சுட்டு இப்போ ராமர் லக்ஷ்மணர் வந்து பம்பா சரஸ் என்ற ஏரியை நோக்கி வருகிறார்கள். அவர்கள் வரும் வழியில வந்து ஒரு சின்ன காடு இருக்கு. உடனே வந்துட முடியாது இல்லையா, காடு வழியா தானே வரணும். அப்படி காடு வழியாக அவங்க வராங்களாம். ரொம்ப அழகான பறவைகள்லாம் கத்துது. இந்த பம்பாவினுடைய ஏரிக்கரைக்கு வந்துடுறாங்க. அங்க வந்து பார்க்கும் பொழுதே அவங்களுக்கு அந்த பக்கம் ரிஷ்யமுக பர்வதம் தெரியுதான். இதான் ஏரினாக்க இந்த பக்கம் வனம், அந்த பக்கம் இந்த ரிஷ்யமுக மலை. அந்த மலையில தான் சுக்ரீவன் இருக்கார். அந்த மலை வந்து இங்கிருந்து இந்த ஏரிக்கரையிலிருந்து பார்க்கும் போதே தெரிகிறதாம். இத்துடன் ஆரண்ய காண்டம் முடிந்தது. இனி நாம பார்க்க போறது கிஷ்கிந்தா காண்டம். கிஷ்கிந்தா காண்டம் என்ற ராமாயணத்தினுடைய அடுத்த பகுதிக்குள்ள நாம போக போறோம். இப்போ இந்த பம்பா ஏரிக்கரை இருக்கு இல்லையா, இந்த பம்பா ஏரிக்கரையில வந்து ராமர் லக்ஷ்மணர் போறாங்க. அப்போ வழியெல்லாம் வந்து பூக்கள் சிந்தி கிடக்கும். என்ன மாதிரி பூக்கள்னாக்க மஞ்சள் நிறமும் நீல நிறமும் கலந்த பூக்கள். தரையே அடையாளமே தெரியலையே, அவ்வளோ பூக்கள் கிடக்காம். சித்திரை மாதத்திலையும் வந்து நல்ல குளிர்ந்த காற்று வீசுகிறதாம். எவ்வளவு நல்லா இருக்கும் பாருங்களேன். மே மாசம்லாம் நமக்கு ஜில்லுன்னு காத்தடிச்சா எப்படி இருக்கும், அந்த மாதிரி மே மாசம்தான் அது. சித்திரை மாசத்துல வந்து நல்ல குளிர்ந்த காற்று வீசுகிறதாம். வந்து குயில்கள்லாம் அழகழகா கத்துதான். அந்த இடத்துல வந்து அவ்வளோ அழகா ரம்யமா இருக்கான். குயில்கள்லாம் கத்துதான். அங்க இருக்கக்கூடிய அந்த பம்பா ஏரி இருக்கு இல்லையா, அந்த பம்பா ஏரியில முழுக்க அன்ன பறவைகளாக சென்று கொண்டிருக்கான். நிறைய அள்ளியும் தாமரையும் மாத்தி மாத்தி பூத்திருக்கான். ஒரு பூ அள்ளி இருந்தா ஒரு பூ தாமரை, ஒரு பூ அள்ளி ஒரு பூ தாமரை, இப்படி மாத்தி மாத்தி பூத்திருக்கான். நிறைய அன்னப்பறவைகள் அந்த பூக்களுக்கு இடையில போயிட்டு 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 வந்து கொண்டே இருக்கான். அவ்வளோ அழகான ஏரியாக இருக்கான். குரங்குகள்லாம் நிறைய வந்து தண்ணி குடிக்குதான் அந்த ஏரியில. ஏரியை சுற்றியே வந்து அவ்வளோ பூஞ்சோலைகளாக இருக்கான். எல்லா மரமும் பூக்களோட இருக்கான். அத்தனை பூக்களும் குலுங்கியபடியே இருக்கான். அவ்வளோ தொங்குதான், வெளியிலேயே தொங்குதான் பார்க்கறதுக்கு. அவ்வளோ ஒரு அழகான காட்சியாக இருக்காம். இப்போ ராமருக்கு என்ன ஞாபகம் வரும்? சீதையினுடைய ஞாபகம் வந்துதான். உடனே அவர் சொல்றார், லக்ஷ்மணா பாரேன், எனக்கு இந்த பகுதியை பார்த்த உடனே எனக்கு சீதையோட ஞாபகம் வருது. சீதைக்கு தான் இந்த குயிலோட குரல் ரொம்ப பிடிக்கும். மயில் ஆடினா உடனே ஓடி போய் பாப்பா, குயில் கத்தினா உடனே ஆக எவ்வளோ அழகா கத்துது பாருங்களேன் அப்படின்னு அதை போய் ரசிப்பா. எனக்கு சீதையோட இருந்த பொழுது மயிலினுடைய ஆட்டமும் இந்த குயிலினுடைய குரல் ஓசையும் வந்து எனக்கு ரொம்ப இனித்தது, ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஆனா இப்ப வந்து இதெல்லாம் நான் பார்க்கிறேன், ஆனா எனக்கு மனசுக்கு நிம்மதியே இல்லை லக்ஷ்மணா. எனக்கு சீதையினுடைய பிரிவு வந்து என்னை ரொம்ப வாட்டுகிறது. சீதை எங்க இருக்காளோ, என்ன கஷ்டப்பட்டு கொண்டிருக்காளோ எனக்கு தெரியல. இந்த வசந்த ருது வந்து சீதையை வந்து கஷ்டப்படுத்தக்கூடாது, அவ வந்து என்ன மாதிரி அவளும் நினைச்சு வருத்தப்படுவா. இந்த நேரத்துல வந்து நான் என் கணவருடன் இருந்தேனே, நான் இதையெல்லாம் பார்த்து ரசித்தேனே, இப்போது அவர் இல்லாமல் நான் எப்படி வாழ்வேனோ அப்படின்னு நினைச்சுண்டு அவ வாழ்க்கையே துறந்துருவா, அவ வாழவே மாட்டா, அவ செத்தே போயிடுவா. நம்ம போய் பார்க்கறதுக்குள்ள சீதை உயிரோடயே இருக்க மாட்டா. எனக்கு இதை நினைத்தாலே வருத்தமா இருக்கு லக்ஷ்மணா, எனக்கு மனசே எனக்கு தாங்க முடியல, நான் எப்படி இந்த இடத்தை விட்டே கடந்து வருவேன்? இந்த இடம் வந்து இவ்வளவு அழகாக இருக்கு, ஆனால் என்னுடைய சீதையை மட்டும் என்னால் கண்டுபிடிக்க முடியலையேன்னு ரொம்ப வருத்தப்பட்டு அங்கேயே உட்கார்ந்துடுறாரா ராமர். அப்படியே உட்கார்ந்தபடியே அங்க வந்து அழுகிறாராம். உடனே லக்ஷ்மணர் பார்க்கிறார். லக்ஷ்மணர் தான் வந்து அண்ணாவை தேத்துறார்.
அண்ணா கவலைப்படாதீங்கோ, நம்ம வந்து ராவணன் எங்கே கொண்டு சீதையை வைத்திருந்தாலும் நம்ம கண்டுபிடிச்சிடுவோம். பாதாளத்திலேயே கொண்டு போய் வச்சிருந்தாலும் சரி நம்ம அதை கண்டுபிடிப்போம் அண்ணா, நம்மளால முடியும். அப்படி கண்டுபிடிச்சாக்க ராவணனை நான் தான் கொல்லுவேன். அந்த ராவணனை கொன்று நம்ம வந்து நம்ம சீதையை மீட்டு கொண்டு வருவோம் அண்ணா. நீங்கள் இதற்காக கலங்கக்கூடாது, நீங்கள் வருத்தப்படக்கூடாது அண்ணா. நிச்சயம் அவருக்கு எந்த விதமான தொந்தரவும் எந்த விதமான கஷ்டமும் நேராது. இப்போது நாம செய்ய வேண்டியதெல்லாம் என்ன? ராவணன் இருக்கக்கூடிய இடத்தை கண்டுபிடிக்கணும். அதுதான் நான் நமக்கு ரொம்ப முக்கியம். கண்டுபிடிச்சாதான் நம்ம வந்து அண்ணியை கண்டுபிடிக்க முடியும். அதனால நம்ம அதற்கான காரியத்தை பார்க்கணும், அதற்கான வேலையை பார்க்கணும் அண்ணா. அதனால நீங்க வந்து தயவு செய்து மனசை தேத்திக்கணும், மனசை தளர விடக்கூடாது அண்ணா, என்னுடன் கிளம்பி வாருங்கள் அப்படின்னு லக்ஷ்மணர் தான் அழைத்து கொண்டு வராராம். அப்போ அவங்க என்ன பண்றாங்க, பெரிய ஏரியா இருக்கு, பம்பா ஏரிங்கிறது என்ன ஏரியா இருக்கு, பெரிய ஏரியா இருக்கு. அந்த ஏரியா சுற்றியபடியே தான் அவங்க வந்து இப்போ கிழக்கு பகுதியிலேருந்து மேற்கு பகுதி போகணும் இல்லையா, அப்போ சுற்றியபடியே வராங்க. அப்படி வரும்பொழுது பக்கத்துல தான் ரிஷ்யமுக பர்வதம், அதாவது மலை, ரிஷ்யமுக மலை, அந்த மலை இருக்கு. அதுல வந்து நிறைய குன்றுகள், இப்படி அப்படி இப்படி அப்படியே குன்றுகள் இருக்கு. ரொம்ப செங்குத்தான மலையா இருக்கு. அந்த மலையிலிருந்து பார்த்தாக்க இந்த பகுதியெல்லாம் தெரியுது, பளிச்சுன்னு தெரியுது. அப்போ ராமர் லக்ஷ்மணர் நடந்து வருவதை சுக்ரீவன் பார்த்து விட்டார். சுக்ரீவன் பார்த்த உடனே என்ன சொல்றாராம், அவருக்குள்ள ஒரு பதட்டம், ஒரு பரபரப்பு வந்துடுச்சு. யார் இவர்னு தெரியல, இரண்டு மானிடர்கள் நடந்து கொண்டு வருகிறார்களே, ஒருவேளை என்னுடைய அண்ணன் வாலியினுடைய ஆட்களாகத்தான் இருக்க வேண்டும், அவர்கள் தான் வந்து என்னை கொல்வதற்காக என்னுடைய அண்ணா வந்து இந்த பகுதிக்கு வர முடியாது அப்படிங்கிறதுனால வாலியினுடைய ஏற்பாடாக இருக்க வேண்டும், அவர்கள் தான் இந்த இருவர்களையும் அனுப்பியிருக்காங்க. இல்லைன்னா இந்த காட்டுல மர உரி தடித்து கொண்டு இந்த தவசி போல வரக்கூடியவர்களுக்கு வேலை என்ன இருக்க போகுது, ஒரு வேலையுமே இல்லை, அவங்க வரத்துக்கான தேவையே கிடையாது. இப்ப எதுக்காக இவங்க ரெண்டு பேரும் வராங்க, அதனால இவர்கள் யாரு என்ன என்பதை கண்டுபிடிக்க வேண்டும் அப்படின்னு நினைச்சுக்கிறாராம். நினைச்சின உடனே அவருக்குள்ள ஒரு டென்ஷன் வந்துடுதான். யாருக்கு? சுக்ரீவனுக்கு. அதனால அவர் என்ன பண்றாராம், உடனே டக்கு டக்கு டக்குன்னு ஒரு குன்றுல இருந்து இன்னொரு குன்றுக்கு தாவறாங்களாம். நம்ம பார்த்துருக்கோம்ல, நிறைய குரங்கெல்லாம் இருக்கிற மலைக்கு போய் பார்த்தீங்கன்னா தெரியும், அதுங்கெல்லாம் ஒரு இடத்துலயே இருக்க மாட்டாங்க. உடனே டக்குன்னு இங்கேருந்து அங்கே தாவுவாங்க, அங்கேருந்து இங்கே தாவுவாங்க. அதான் மங்கி ஜாப் பண்றியா அப்படின்னு நம்ம அம்மாலாம் நம்மளை திட்டுவாங்கல்ல, அதே மாதிரி இவங்களும் என்ன பண்றாங்களா, ஒரு உட்காந்து ஒரு இடத்துல இப்படி பார்த்துட்டே இருக்காங்க. ரெண்டு பேர் வரதை பார்க்குறாங்க. பார்த்த உடனே என்ன பண்றாங்களா, அங்கிருந்து அந்த டென்ஷன் அவங்களுக்கு ஜாஸ்தி ஆயிடுச்சாம் சுக்ரீவனுக்கு. உடனே அங்கிருந்து இன்னொரு பக்கத்துல இருக்கிற ஒரு குன்றுக்கு ஜம்ப் பண்றாராம். உடனே அடுத்த குன்றுக்கு ஜம்ப் பண்றாங்க. இப்படியே ஜம்ப் பண்ணி அந்த மலையோட ரிஷிமுக பர்வதத்தோட உச்சிக்கு போயிடுறாங்க. உச்சியில போய் உட்காந்துக்கிறாராம். உட்கார்ந்த உடனே மற்ற வானரர்கள், அவருக்கு கீழே வந்து 4 பேர் இருக்காங்க, மற்ற வானரர்கள் சில வீரர்களும் இருக்காங்களாம். அவங்க எல்லாரும் இப்படியே வந்து கையை கட்டிக்கிட்டு அப்படி தலையை குனிஞ்சுக்கிட்டு சுக்ரீவனை பார்த்தபடியே இருக்காங்களாம். என்ன பண்றது இப்ப அடுத்தது அப்படிங்கிற ஒரு டிஸ்கஷனுக்காக அவங்க எல்லாரும் அங்க வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அப்ப சுக்ரீவன் என்ன பண்றாருன்னா, அவருடைய அமைச்சராக இருக்கக்கூடிய ஒருவரை அழைக்கிறார். யார் அந்த அமைச்சர்? அடுத்த எபிசோட்ல பார்க்கலாமா குட்டீஸ்? அது வரைக்கும் வெயிட் பண்றீங்களா? இப்போ tata, bye bye.
Sai TV நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடிச்சிருக்கா? லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் சிம்பலை பிரஸ் பண்ணுங்க.